English easy தான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு நாலு வார்த்தை காட்ட போறேன் இந்த ஸ்கிரீன்ல. இந்த நாலு வார்த்தைக்கும் வேற வேற மாதிரி சவுண்ட்ஸ் இருக்கு, மீனிங் இருக்கு. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். ஏன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இந்த நாலு வார்த்தையை போட்டாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றையும் வேற வேற மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க சிலைக்கு ஸ்டாச்சு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றதெல்லாம் தனி, அது வந்து எனி சிலைகளை சொல்றது. பட் நீங்க வழிபடுறீங்க, அதுக்கான சிலையா இருக்குது அது அப்படின்னாக்கா அதுக்கு பேரு ஐடோல் அப்படின்னு சொல்லணும். ஓகே, அடுத்த வார்த்தை பாருங்க, ஐடியல். ஐடியல் அப்படின்னாக்கா சிறந்த அப்படின்னு அர்த்தம். சிறப்பான ஒரு ஆள் அப்படின்னா ஹீஸ் அன் ஐடியல் மேன் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க ஒரு சிறப்பான மனிதர், சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த வார்த்தை என்னன்னு சொல்லணும்? ஐடியல். Yes, correct. இப்ப அடுத்த வார்த்தை பாருங்க, இட்லின்னு படிக்க கூடாது. இந்த வார்த்தை ஐடில். ஐடில். ஐடில் அப்படின்னாக்கா உங்களுக்கு நாம அடிக்கடி சொல்ற வார்த்தை தான் தமிழ்ல, சும்மா. ஐ சிட் ஐடில் அப்படின்னாக்கா நான் ஒண்ணுமே பண்ணல, சும்மா உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ ஐடில் அப்படின்னா சும்மா அப்படின்னு அர்த்தம். அடுத்த வார்த்தை பாருங்க, ஈஸியா? Yes, correct. It is idli. Idli இங்கிலீஷ்ல எப்பவுமே ஒரு உணவுப் பொருளுக்கு அந்த ஊர்க்காரங்க என்ன பேர் வச்சிருக்காங்களோ அந்த பேர் தான். பீட்சா அங்க இத்தாலியன் ஃபுட்டா இருந்தாலும் நம்ம இங்க தானே, இங்கேயும் பீட்சா தானே சொல்றோம். அதே மாதிரி இந்த ஊர் இட்லி, எல்லா ஊர்லயும் இட்லி தான். ஐடிஎல்ஒய் வந்ததுனாக்கா அதை இட்லி அப்படின்னு தான் படிக்கணும். இட்லிக்கு இங்கிலீஷ்ல இட்லி தான். ஓகே, சோ இந்த வார்த்தைகளை மறுபடியும் பாருங்க, மறுபடியும் ஒரு தடவை ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்க, கரெக்டா சொல்றீங்களான்னு பாத்துக்கோங்க. இதெல்லாம் கரெக்டா படிச்சா இங்கிலீஷ் ஈஸி தான்.